ஜெயபுர நாட்டோட ஒரு மலைச்சரிவில் ஒரு சின்ன கிராமத்தில் கேசவன், மாதவன், கோவிந்தன்கிற 3 ரஜபுத்திர இளைஞர்கள் இருந்தாங்க. 3 பேரும் பிரியாம எங்க போனாலும் ஒன்னாவே போறது வழக்கம். ஒரு நாள் மாலை பொழுதுல 3 பேரும் ஒரு ஆலயத்துல கூடுனாங்க. அப்ப கேசவன், நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு எந்த வேலையுமே கொடுக்கறதில்ல, வேளா வேலைக்கு சாப்பிட்டு சும்மா இருக்க பிடிக்கவே இல்லை, ஏதாச்சும் உபயோகமான வேலையை நம்ம செய்யணும்னு சொன்னான். அப்ப கோவில் குருக்கள் அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறதுக்காக வந்தாரு. அவரு அந்த 3 பேரும் பேசியதை கேட்டுட்டு இருந்தாரு. அவரு, நீங்க 3 பேரும் நினைக்கிறது சரிதான். இங்க பக்கத்துல இருக்கிற காட்டுல ஒரு புலி இருந்து மக்களை கொன்றும் பயமுறுத்தியும் வருது. அதை கொன்று சுற்றுப்புற கிராம மக்களுக்கு நன்மை புரியுங்கள்னு சொன்னாரு. இதை கேட்ட 3 பேரும், இதுதானா, இன்னைக்கே அதை கொன்னுட்டு வந்துடுறோம்னு சொல்லி மறுநாள் காட்டை நோக்கி புறப்பட்டாங்க. மத்தியானம் வரைக்கும் அவங்க புலியை தேடியும் அது அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அவங்க பசியை தணிச்சுக்கிறதுக்காக அங்கு கிடைச்ச பழங்களையும் கிழங்குகளையும் சாப்பிட்டாங்க. பக்கத்துல ஓடிட்டு இருந்த ஆத்து நீரை அள்ளி பருகுனாங்க. அப்ப பக்கத்துல இருந்த மலை குகையிலிருந்து யாரோ அலற சத்தம் கேட்டுச்சு. அவங்க 3 பேரும் குகையை நோக்கி ஓடுனாங்க. அப்ப ஒரு பெரிய பாம்பு சீறிட்டு அந்த குகையிலிருந்து வெளியே வந்துச்சு. 3 பேரும் தம்மோட வாட்களை உருவி அந்த பாம்பை துண்டு துண்டா வெட்டி போட்டாங்க. அப்ப குகைக்குள்ள யாரோ ஒரு மனிதன் முனகிட்டு இருக்கிறத கேட்டு அவங்க அந்த குகைக்குள்ள போனாங்க. அங்க ஒரு சாது துடி துடித்து உயிர் போகிற நிலையில இருக்கிறத பார்த்து கேசவன் அவர்கிட்ட, சுவாமி, நீங்க யாரு, இங்க எவ்வளவு காலமா இருக்கீங்கன்னு கேட்டா. அந்த சாதுவும் மெல்லிய குரல்ல, நான் என் குருவை ஏமாத்தி அவர் வச்சிருந்த அரிய சக்தி வாய்ந்த 3 மோதிரங்களை அவருக்கு தெரியாம எடுத்துட்டு இமயமலையிலிருந்து இங்க ஓடி வந்துட்டேன். அதை வச்சு ராஜபோகம் அனுபவிக்கலான்னு மனக்கோட்டை கட்டுனேன். ஆனா என்னை இப்ப ஒரு கொடிய விஷப்பாம்பு தீண்டிருச்சு. நான் இறக்கத்தான் போறேன். அதுக்கு முன்னாடி அந்த 3 மோதிரங்களையும் உங்களுக்கு கொடுக்கற. இந்த பச்சைக்கல் மோதிரத்தை வச்சிருப்பவனுக்கு அரிதான யோசனைகள் தோன்றும். இந்த சிவப்புக்கல் மோதிரத்தை வச்சிருப்பவனுக்கு அந்த யோசனைகளை செயல்படுத்துற வழி தோன்றும். இந்த நீலக்கல் மோதிரத்தை வச்சிருப்பவன் அந்த வழியை செயல்படுத்துற சக்தியை பெற்றிருப்பான். அவங்க அந்த சாதுவோட உடலை எரிச்சிட்டு தம்மோட ஊருக்கு வந்தாங்க. அவங்க நல்லா யோசிச்சு பார்த்துட்டு தாம் பெற்ற மோதிரங்கள் தம்மிடம் இருக்கிறத விட தம் மன்னர்கிட்ட இருந்தா மக்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும்னு முடிவுக்கு வந்து அவற்றை மன்னன் கிட்ட கொடுக்கறதுன்னு தீர்மானிச்சாங்க. மறுநாளே அவங்க தலைநகருக்கு போய் மன்னனை சந்திச்சாங்க. அவங்க தம் கிட்ட இருக்கிற மோதிரங்களை மன்னன் கிட்ட கொடுத்து அதோட அரிய சக்திகளை சொன்னாங்க. மன்னனும் அவர்களை பாராட்டி அந்த மோதிரங்களை வாங்கிட்டாரு. அவங்க 3 பேரையும் மன்னன் தன்னுடைய அரண்மனையில சில நாட்கள் தங்கி இருக்கும்படி சொல்லி அவர்கள் தங்க வசதியும் செஞ்சு கொடுத்தாரு.
மன்னன் அந்த அதிசய மோதிரங்களை எடுத்துட்டு போய் தன்னுடைய ஒரே மகளான லதாங்கி கிட்ட காட்டி, இந்த பச்சைக்கல் மோதிரத்தை கேசவன்கிறவன் கொடுத்தான். இதை அணிஞ்சிட்டா அரிய யோசனைகள் தோணுமா. இந்த சிவப்புக்கல் மோதிரத்தை மாதவன் கொடுத்தா. இதை அணிபவனுக்கு அந்த அரிய யோசனைகளை நடைமுறையில கொண்டு வருவதற்கான வழி தெரியுமா. இந்த நீலக்கல் மோதிரத்தை கோவிந்தன் கொடுத்தா. இது அணிபவனுக்கு அந்த யோசனைகளை அமல்படுத்துற வழியில போய் செயல்படுத்துற சக்தி கிடைக்குமா. எப்படி இருக்குது இந்த மோதிரங்கள்னு கேட்டாரு. இதை கேட்ட லதாங்கி, ஆஹா, அருமையான மோதிரங்கள் தான். நான் அந்த 3 பேரையும் பார்க்க விரும்புறேன். மக்கள் நலனில் அக்கறை கொண்ட அவங்க நாடாசை கொண்டு என்னை மணக்க விரும்புகிற அரசகுமாரர்களை விட எவ்வளவோ மேல். இது வரைக்கும் நீங்க சொன்ன அரசகுமாரர்களை எல்லாம் நான் புறக்கணிச்சு வந்தேன். இப்ப மக்களோட நலனை கருதுற 3 பேர் வந்திருக்காங்க. அவங்கள ஒருத்தரை நான் என்னுடைய கணவரா தேர்ந்தெடுக்கிறேன்னு சொன்னான். இதை கேட்ட மன்னன் மகிழ்ந்து போய், பேஷ் பேஷ், இப்பவாவது நீ ஒருவனை மணம் செய்து கொள்வதா சொன்னையே, அதுவே போதும். வந்த அரசகுமாரர்களை எல்லாம் ஏதாச்சும் ஒரு குறை கூறி தட்டி கழிச்ச. போகட்டும், இந்த 3 பேரும் சத்திரியர்கள் தான். பார்க்க ராஜகுமாரர்கள் போல வாட்ட சாட்டமா இருக்கிறாங்க. இவங்கள நீ யாரை தேர்ந்தெடுத்தாலும் நான் என்னுடைய சம்மதத்தை கொடுக்கறேன். அவங்க கொடுத்த மோதிரங்களையும் அவங்கவங்களுக்கே திருப்பி கொடுத்துடுற. ஆனா நீ உன் முடிவை சட்டுன்னு தெரிவி, உடனே திருமணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொன்னாரு. இதை கேட்ட லதாங்கி, நான் உங்களை நேர்ல சந்திச்சுட்டு ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறேன், நீங்க அவங்களுடைய சம்மதத்தை கேளுங்கன்னு சொன்னா. மன்னனும் அவங்க கிட்ட பேசி அவங்களுடைய சம்மதத்தையும் வாங்கி அவங்கள அழைச்சிட்டு வந்து லதாங்கிக்கு காட்டினாரு. அவங்களும் லதாங்கியை பார்த்தாங்க. அப்ப லதாங்கி, அப்பா, நீங்க அவங்களுடைய மோதிரங்களை அவங்க அவங்களுக்கே திருப்பி கொடுத்துட்டீங்க. நான் பச்சைக்கல் மோதிரம் அணிந்திருக்கிற கேசவனை மணக்க விரும்புறேன்னு சொன்னான். மன்னனும் உன்னுடைய விருப்பப்படியே விவாகம் நடக்கும்னு சொல்லி உடனேயே திருமணத்துக்கான ஏற்பாடுகளை செஞ்சாரு. ஒரு நல்ல முகூர்த்தத்துல கேசவனுக்கும் லதாங்கிக்கும் முறைப்படி விவாகம் நடந்துச்சு. லதாங்கியோட தந்தை கேசவனை அந்த நாட்டு மன்னனாக்கி பட்டாபிஷேகமும் நடத்தி வச்சாரு. கேசவன் மாதவனை தன்னுடைய மந்திரியாகவும் கோவிந்தனை தன்னுடைய சேனாதிபதியாகவும் ஆக்கிக்கொண்டு நாட்டை நல்ல முறையில ஆண்டு வந்தான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, லதாங்கி மூவர்ல ஏன் கேசவனை தன்னுடைய கணவனா தேர்ந்தெடுத்தா? அரசகுமாரர்களை எல்லாம் வேண்டாம்னு ஒதுக்கி தள்ளிய லதாங்கி முடிவுல ஒரு சாதாரண ரஜபுத்திரனை தான் மணந்துட்டா. அவனுக்கு மட்டும் நாடாளும் ஆசை இல்லைங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அது மட்டும் இல்லாம 3 பேர்ல ஒருத்தரை தான் தேர்ந்தெடுக்கணும்னா செயலாக்கும் சக்தியை தர நீலக்கல் மோதிரம் அணிந்த கோவிந்தனைத்தானே தேர்ந்தெடுத்திருக்கணும். அப்படி செய்யாம பச்சைக்கல் மோதிரம் அணிந்த கேசவனைத்தானே தேர்ந்தெடுத்தா? இது எதுக்காக?
என்னோட இந்த சந்தேகங்களுக்கு பதில் தெரிந்து சொல்லலைன்னா உன்னுடைய தலை சுக்குநூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, சாது அரிய சக்தி வாய்ந்த மோதிரங்களை கொடுத்ததோ மூவரும் முதல்ல நினைச்சது மக்களோட நன்மையை நாடும் தன்னுடைய மன்னர்கிட்ட அதை கொடுத்துடணுங்கிறது தான். இது அவங்களுக்கு சுயநலம் இல்லைங்கிறத தெளிவா விளக்குது. பணத்தாசையோ நாடாளும் ஆசையோ இல்லைங்கிறதையும் தெரிவிக்குது. இதை லதாங்கி எளிதில் தெரிஞ்சிட்டா. அடுத்து 3 மோதிரங்களுக்கு தொடர்பு உள்ளதுங்கிறது. ஒன்று யோசனை சொல்ல, ரெண்டாவது அதுக்கு வழிகாட்ட, மூணாவது அதை செயல்படுத்தி அந்த யோசனையை ஆக்கப்பூர்வமாக்குது. இதில் அடிப்படையானது பச்சை மோதிரம்தான். பச்சை மோதிரம் யோசனை சொன்னாதான் மற்ற ரெண்டுமே செயல்படும். பச்சை மோதிரம் இல்லாமல் மற்ற 2 மோதிரங்களில் எது இருந்தாலும் பயனில்லை. அதனால பச்சை மோதிரம் அணிந்த கேசவனை லதாங்கி தன்னுடைய கணவனா தேர்ந்தெடுத்தா. இது முற்றிலும் சரிதான். இதை நன்கு உணர்ந்த கேசவன் தன்னுடைய யோசனைகளை நடைமுறையில கொண்டு வர வழி சொல்ல மாதவனையும், அதை செயல்ல செஞ்சு முடிக்கிற சக்தி பெற்ற கோவிந்தனையும் அமைச்சனாகவும் சேனாதிபதியாகவும் நியமிச்சிட்டா. அதனால எல்லாம் சரியாத்தான் நடந்திருக்குதுன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவருடைய மௌனம் கலைஞ்சது. அவர் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.